வணக்கம் நண்பர்களே! இன்னைக்கு என்ன நம்ம என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, ரீசென்ட்டா கவர்மெண்ட்லேருந்து ஒரு கவர்மெண்ட் லேப்டாப் குடுத்துருப்பாங்க. அந்த லேப்டாப்ல உங்களால எல்லாமே பண்ண முடியும். அதாவது மினிமம் பண்ண முடியும், எடிட்டிங் பண்ண முடியும், கோடிங் பண்ண முடியும், மூவிஸ் பார்க்க முடியும். அதே மாரி அந்த லேப்டாப்ல கேம் விளையாட முடியுமா முடியாதான்றத இந்த வீடியோல பார்க்க போறோம். அந்த லேப்டாப் இப்போதைக்கு என் கையில இல்ல, என்னோட ஃப்ரெண்டுட்ட இருக்கு. நான் சொன்ன கேம்லாம் அவன் டவுன்லோட் பண்ணி எவ்வளோ எஃபிஎஸ் கிடைக்குங்கிறது எல்லாமே இந்த நோட்ல இருக்கு. அதை போய் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சரி, ஓவரா பேசின வீடியோக்குள்ள போலாம். நான் SRI'S GAMING, நீங்க பார்த்துட்டு இருக்கிறது. ஓகே நண்பர்களே, பார்த்தீங்கன்னா லேப்டாப்ல ரெண்டு வேரியன்ட் கொடுத்துருக்காங்க. அதாவது ரெண்டு வேரியன்ட் ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட இருக்கிறது A M D Ryzen three seven three two zero U processor கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராசஸர் வச்சு தான் நம்ம வந்து கேம் டெஸ்ட் எடுத்திருக்கோம். லோ செட்டிங்ஸ்ல வச்சு பண்ணியிருக்கோம். அதாவது கிராஃபிக்ஸ் ரொம்ப லோவா இருக்கும். அப்படி இருந்தா மட்டும்தான் உங்களால ஒரு கிராஃபிக்ஸ் கார்டு இல்லாம இந்த மாதிரி ரைசன் த்ரீ ப்ராசஸர்ல கேம் ஆட முடியும். ஓகே நண்பர்களே, இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போற கேம் என்ன பாத்தீங்கன்னா காட் ஆஃப் வார் ஃபோர் தான். இந்த கேமை நான் நம்பி தான் ட்ரை பண்ணேன். ஆனா இதோட எஃபிஎஸ் பாத்தீங்கன்னா வெரி லோல எட்டு எஃபிஎஸ் கிடைச்சிருக்கு. நான் ட்ரை பண்ணேன், சரி கொஞ்சமாவது ப்ளே பண்ண முடியும்னு. கண்டிப்பா ப்ளே பண்ண முடியாது. இருந்துச்சுன்னா ரொம்ப ஹேங் ஆகும், லோவா ஆகும், உங்களால கேம் விளையாடவே முடியாது. ரெண்டாவது கேம் பாத்தீங்கன்னா ஃபார்ட்நைட். இது ஒரு பேட்டில் ராயல் கேமு. இது பாத்தீங்கன்னா வந்துட்டு லோ செட்டிங்ஸ்ல தேர்ட்டி எஃபிஎஸ் தாராளமா கிடைக்குது. இந்த கேமை நீங்க தாராளமா ப்ளே பண்ணலாம். மூணாவதா பார்க்க போற கேம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த கேம் வந்துட்டு பிளே ஸ்டோர்லயே இருக்கு. நீங்க நல்ல ஒரு ப்ராசஸர் வச்சிருந்தீங்கன்னா உங்க மொபைல்லயே ப்ளே பண்ண முடியும். இருந்தாலும் இந்த கேம் பிசிக்கு இருக்கு. ஜென்சன் இம்பாக்ட் தான் பார்க்க போறோம். இந்த கேம் வந்து பாத்தீங்கன்னா லோ செட்டிங்ஸ்ல முப்பத்தி ஒன்பது எஃபிஎஸ் கிடைக்குது. இது வந்து கண்டிப்பா உங்களால கேமை ப்ளே பண்ண முடியும். அடுத்த கேம் பாத்தீங்கன்னா வேலரண்ட். ஃபார்ட்நைட் மாதிரியே வேலரண்ட் ஒரு வந்துட்டு பேட்டில் ராயல் கேம் தான். இந்த கேம் பாத்தீங்கன்னா லோ செட்டிங்ஸ்ல ஐம்பத்தி அஞ்சு எஃபிஎஸ் கிடைக்குது. இதையும் உங்களால தாராளமா ப்ளே பண்ண முடியும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நான் சொல்றது எல்லாமே low settings, very high settings, அதாவது செவன் டுவெண்ட்டி பி கீழே இருக்கிற லோ செட்டிங்ஸ் உங்களால கேம் மட்டும் தான் ப்ளே பண்ண முடியும். கிராஃபிக்ஸ் கொஞ்சம் பார்க்க சுமாராக தான் இருக்கும். அடுத்ததா பார்க்க போற கேம் பார்த்தீங்கன்னா பப்ஜி. பப்ஜி வந்து பார்த்தீங்கன்னா லோ செட்டிங்ஸ்ல அதே டுவெண்ட்டி எஃபிஎஸ் தான் கிடைக்குது. இது கொஞ்சம் அதிகமாகவே கிடைக்குது, டுவெண்ட்டி கிடைக்குது. நீங்க வேணா ப்ளே பண்ணி பார்க்கலாம். உங்களால எனிமீஸ் எல்லாம் கரெக்டாலாம் டார்கெட் பண்ணி சுட முடியல. நான் அப்படி திரும்பத்துக்குள்ள என்னை போட்டு தள்ளிட்டு போயிட்டாங்க, அந்த மாதிரி இருந்துச்சு. இன்னொரு கேம் இருக்கு ஃப்ரீ ஃபயர். ஃப்ரீ ஃபயர் பார்த்தீங்கன்னா நார்மலாவே எல்லா பிசிலையும் இருக்கும். அதுக்குன்னு தனி எஃபிஎஸ்லாம் கிடையாது. அதனால வந்துட்டு இந்த லேப்டாப்ல உங்களால ஃப்ரீ ஃபயர் தாராளமா ப்ளே பண்ண முடியும். எந்த ஒரு ஆங்கிள் இல்லாமல் ஃபுல் கிராஃபிக்ஸ் செட்டிங்ல ப்ளே பண்ண முடியும். எனக்கு ரொம்ப பிடிச்ச கேம்னா இந்த கேம் தான். டூம் ரைடர் பார்த்தீங்கன்னா லோ செட்டிங்ஸ்ல நாற்பத்தாறு எஃபிஎஸ் கிடைக்குது. நான் இந்த கேம் வந்துட்டு அம்மா லேப்டாப், அதாவது பழைய அம்மா லேப்டாப்லேயே நான் ப்ளே பண்ணி முடிச்சிருக்கேன். இந்த லேப்டாப்லயும் தாராளமா எடுக்குது. லோ செட்டிங்ஸ்ல நாற்பத்தி ஆறு கிடைக்குது. அப்ப நீங்க கொஞ்சம் மீடியமா வச்சாலுமே முப்பத்தஞ்சு ஒரு இருபது கிடைக்கும். இது வந்து டூம் ரைடர் பாத்தீங்கன்னா இந்த லேப்டாப்பும் செதுக்குன மாதிரி இருக்கு, சூப்பரா இருக்கு. இந்த கேமும் நல்லா இருக்கும், மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்த கேம் பாத்தீங்கன்னா இந்த கேம் எல்லாரும் ப்ளே பண்ணணும்னு ஆசை இருக்கும். வேற எந்த கேம் கிடையாது, ஜிடிஏ ஃபைவ் தான். ஜிடிஏ ஃபைவ் பாத்தீங்கன்னா இதே பழைய அம்மா லேப்டாப்ல உங்களால ப்ளே பண்ண முடியும். அதுக்கு நான் தனியா வீடியோ போட்டிருக்கேன், அதை போய் பாருங்க. அந்த லேப்டாப்ல லோ கிராபிக்ஸ்ல வச்சு விளாண்டுட்டு இந்த லேப்டாப்ல நான் லோ கிராபிக்ஸ்ல வச்சு விளாடுறப்ப எனக்கு கிட்டத்தட்ட நாற்பது எஃப்பிஎஸ் கிடைச்சிது. அதே நான் வந்துட்டு G T A five normal graphics வச்சு விளாடும்போது முப்பத்தஞ்சு எஃப்பிஎஸ் கிடைக்குது. கேமும் பார்க்க நல்லாவே இருக்கு. என்னால் ப்ளேவும் பண்ண முடியுது. நான் முக்கால் ஸ்டோரியை முடிச்சிட்டேன்னு என் ஃப்ரெண்டு சொன்னான். இந்த லேப்டாப் என் கையில் இல்லை, கூடிய சீக்கிரமே நேரில் வரப்போகுது. அதை திறந்து பார்த்து நம்ம ஃபுல்லாக ரிவ்யூ பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா G T A five normal F P S முப்பத்தஞ்சு கிடைக்குது. இந்த கேமையும் தாண்டி நிறைய கேம்ஸ் வந்துட்டு இந்த லேப்டாப்பில் ப்ளே பண்ண முடியும். அதெல்லாம் நான் வந்துட்டு பார்ட் டூ வீடியோவில் போடுறேன். லேப்டாப்ல இன்னும் நம்ம என்னென்ன கேம்லாம் ஏற்ற முடியும்னு நம்ம பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய வீடியோ நம்ம யூடியூப் சேனல்ல இருக்கு, அதெல்லாம் போய் பாருங்க. G T A five எப்படி ப்ளே பண்றது, டவுன்லோட் பண்றது எல்லா வீடியோவும் அதில் இருக்கு. இதே மாதிரி தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. இதே மாதிரி நல்ல வீடியோ சந்திக்கிறேன். டாடா, பாய் பாய்.